பிரதமர் வந்து லடாக்குக்கு பயணம் செய்கிறார் அங்கு போர் வீரர்கள் மத்தியில் அப்போ தான் அந்த பிரச்சனை அதாவது கால்வான் பள்ளத்தாக்கு இந்த மோதல் சீனா வர்சஸ் இந்தியா எல்லாம் முடிஞ்ச ஒரு டயம் அந்த அந்த பேக்ரவுண்டில் அவர் போய் அமர்கிறார் அங்கே போய் அந்த எல்லையில் இருக்க வீரர்கள்கிட்ட பேசுகிறார் பேசுகிறப்போ அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார் இது வந்து பெரிய ஒரு பேரண்டம் ஷிஃப்டை கொண்டு வந்த ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா அவர் பேசுகிறப்போ சொல்லுகிறார் நாங்கள் அது அது பேசுறது எப்படின்னா சீனா கைப்பற்றி இருக்கக்கூடிய அக்ஸாய்சின் பகுதியுடைய எல்லை பகுதியில் நின்று கொண்டு நம்முடைய லடாக்ல லே பகுதியில் நின்று கொண்டு பிரதமர் மோடி பேசுகிறார் அப்போ அவர் சொல்லுகிறார் குழலூதும் கண்ணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான் சக்கராயுதம் ஏந்தி இருக்கும் அந்த பரமாத்மாவை வழிபடுபவர்களும் நாங்கள்தான் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான செய்தியை முன்வைக்கிறார் இது வந்து ஒரு மேஜர் ஷிஃப்ட் என்ன அப்படின்னா நாங்கள் அமைதிக்கும் தயார் அடிதடிக்கும் தயார் இந்த இடத்துல தான் நேருவிடம் இருந்து மோடி மாறுபடுகிறார் நேரு வந்து கை நிறைய சமாதான புறாக்களை வைத்துக் கொண்டு வெள்ளை புறாக்களை பறக்க விட்டவர் ஆனால் மோடி அந்த புறா என்பதற்கு மாற்றாக கிருஷ்ணர் என்கிற ஒரு உருவகத்தை வைக்கிறார் அதாவது நேரு கையில் இருந்தது புறா மோடி கையில் இருந்தது கிருஷ்ணர் நேருவிட ஒரே ஒரு தேர்வு தான் இருந்தது அமைதி என்கிற தீர்வு அது ஒன்று தான் அவருடைய தேர்வு அவருடைய சாய்ஸ் ஆனால் மோடி அவர்களிடம் அமைதியும் இருந்தது அடிதடியும் இருந்தது நாங்கள் ரெண்டுத்துக்கும் தயார் நாங்கள் ரெண்டுத்துக்கும் தயார் நீங்கள் ஒரு சாதாரணமாக இருந்தால் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நாம் குழலூதி கானம் இசைத்து மகிழலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை சமாதான சகவாழ்வு பீஸ்ஃபுல் கோஎக்சிஸ்டன்ஸ் ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை முரண்பட்டு நின்றால் மோடியும் பார்க்கலாம் அதற்கும் தயார் அதாவது இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக சீனாவுக்கு இந்தியா சாய்ஸ் கொடுத்தது அப்போ தான் வேறு எப்போதுமே கிடையாது அதுக்கு முன்னால் வரைக்கும் சீனா தான் நமக்கு சாய்ஸ் கொடுத்துட்ருந்தாங்க இது அவர் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை மூணாம் தேதி ஜூலை நாலாம் தேதி இந்துஸ்தான் டைம்ஸில் அதுவே தலையங்கமாக வருகிறது ப்ரைம் மினிஸ்டர் மோடி ஹாஸ் மேட் ஹிஸ் சாய்ஸ் திஸ் இஸ் நவ் டு சாய்ஸ் ஆஃப் அ சைனா எய்தர் செட் பேக் ஆர் ரிஸ்க் எஸ்கலேஷன் இவங்க எந்த பக்கம் போகணும் இப்படியா அப்படியா இனிமேல் வந்து இட்ஸ் அப் டு சைனா டுசைட் அவங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணட்டும் இந்த மாதிரி ஒரு சாய்ஸ் கொடுத்தது மோடி அதோடு மட்டுமில்லை இன்னொரு பேரடிம் ஷிஃப்ட் அவர் பேசுகிறப்போ ஒரு இடத்துல சொல்லுகிறார் மோடி அது என்ன அப்படின்னா அவர் சொல்லுகிறார் அமைதி விரும்பணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் யாரால் அமைதியை முன்னெடுக்க முடியும் அதை புதுசாக ஒரு தகவல் ஒன்று சொல்லுகிறார் கோழைகளால் அமைதியை முன்னெடுக்க முடியாது அமைதியை முன்னெடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் பலசாலிகளாக இருக்க வேண்டும் இதுவும் நேரிட்டேந்து மோடி மாறுகிற விஷயம் இதுக்கு முன்னால் வரைக்கும் வெஸ்டர்ன் நேஷன்ஸ் வந்து ஒரு அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் போரற்ற உலகம் என்றால் அவர்கள் நமக்கு திணித்த ஒரே ஒரு பாடம் என்ன அப்படின்னா நீங்கள் எந்த ஆயுதங்களையும் தயாரிக்காதீங்க அணு ஆயுதத்தை தய ஆனால் அவர்கள் தயாரித்த அணு ஆயுதங்களை அவர்கள் வைத்து கொண்டிருப்பார்கள் அடுத்தவர்கள் தயாரிக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள் ஆக நீங்கள் வந்து போருக்கான ஆயுதங்களை கைவிட்டு விட்டால் போரே வராது நீங்கள் சுருக்கமாக சொல்கிறத வேற ஒரு விதத்தில் இன்டர்ப்ரேட் பண்ணலாம் நீங்கள் வந்து பலவீனமானவர்களாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கா உங்கள் மேலே போர் திணிக்கப்படாது இதுதான் இது ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் மோடி நாம் பலமாக இருந்தால் நம் மீது போர் திணிக்கப்படாது இது மோடியினுடைய தேர் இதை வந்து ரொம்ப கலோக்கில் சாதாரண ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக சொல்கிறேன் அடி வாங்காமல் தப்பிக்கிறதுக்கு ரெண்டு விதமான தன்மை உண்டு ஒன்று படு நோஞ்சானாக இருக்கிறது அப்போ அடிக்கிறவங்க இவனை அடித்தா நமக்கு கேவலம்டான்னு விட்டுட்டு போயிடுவான் அப்போ நீங்கள் அடி வாங்காமல் தப்பிக்கலாம் இன்னொன்று இருக்குது இவனை அடித்தா இவன் திருப்பி அடித்தா நம்ம தாங்க மாட்டான் அதனால் அடிக்க வேண்டான்னு நினைப்பான் இதில் முதல் சாய்ஸு நேரு ஓடது நோஞ்சானாவே இருக்கிறது ரொம்ப சேஃபியாக அடி வாங்காமல் இருக்கலாம்ல ரெண்டாவது சாய்ஸு மோடி ஓடுது திருப்பி அடிக்கிற அளவுக்கு பலமாக இருந்தால் எந்த நாளும் நம்மளை வந்து அடிக்க மாட்டான் அதனால பலத்தோடு இருக்கணும் இப்போது இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது ரைட்டு நேருவோட சாய்ஸு சொல்லிட்டோம் மோடியோட சாய்ஸு சொல்லிட்டோம் இடையில எந்த இடத்துல இந்திரா காந்தி ஃபிக்ஸ் ஆகிறாங்க அது ஒரு கேள்வி இருக்குல்ல இந்திரா காந்தி அடிப்படையில் மிகச்சிறந்த வீராங்கனை அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் போரில் வெற்றி கண்டு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை இந்தியாவுக்கு தேடி தந்தவர் முதல் நியூக்ளியர் டெஸ்ட்டு இந்திரா காந்தி காலத்தில் பண்ணாங்க அப்படிங்கிறப்போ இந்திரா காந்தி எந்த இடத்துல வராங்க இந்திரா காந்தி வீரம் மிக்கவர் ஆனால் ரஷ்யாவுக்கு அடிமையாக இருந்தார் இப்போ மோடிக்கு இந்திரா காந்திக்கு இடையில் இருக்கிற விஷயம் என்னென்னா மோடி யாருக்குமே அடிமை கிடையாது வீரம் மட்டும்தான் இந்திரா காந்தி வீரம் மிக்கவர் ஆனால் ரஷ்யாவின் அடிமை இந்த இடத்துல தான் நான் மோடியை புரிந்து கொள்ள வேண்டும் இப்போது இந்த மோடி வந்து யாருக்கும் அடிமை இல்லைன்னு சொன்னேன் இல்லையா அப்படின்னா ஒரு சுயேட்சையான ஒரு வெளியுறவு கொள்கையை அவர் காலங்காலமாக மெயின்டைன் பண்ணி வர்றார் இதுதான் ரொம்ப முக்கியமான இது வந்து வெளியுறவுத்துறையில் ஒரு பெரிய பாய்ச்சல் அதுக்கு வந்து தியரி ஆஃப் எஸ்கலேஷன் சொல்கிறது டிஎஸ்கலேஷன் தியரி அப்படின்னு அடிக்கடி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லுவார் இன்டர்னல் செக்யூரிட்டியும் வெளியுறவுத்துறை கொள்கையும் ஸ்டாண்டர்லோன் கிடையாது ரெண்டு வாட்டர் டைட் கம்பார்ட்மெண்ட் கிடையாது ரெண்டும் ஒன்றைக்கு ஒன்று சார்ந்தது இயங்கி கொண்டிருப்பது சேர்ந்தே இயங்கக்கூடியது அப்படிங்கிறப்ப இந்த டி எஸ்கலேஷன் தியரிங்கிறது என்ன அப்படின்னா நாம் வந்து ஒரு நாட்டோட நட்பாக இருக்கின்ற காரணத்தினாலேயே இன்னொரு நாட்டுடன் பகையாக இருக்க வேண்டும் அவசியம் கிடையாது இப்போ ஹைஃபனுங்கிறது என்ன ரெண்டு சொல்ல பிரித்து காட்டுறதுக்கு ஒரு ஹைஃபன் அப்படி தள்ளி அப்படி பிரித்து காட்டுறதுக்கு ஒரு இது இப்போ அந்த ஹைஃபனை எடுத்துட்டோம்னா அதான் டி ஹைஃபன் டி ஹைஃபனேஷன் அப்போது ரெண்டு பேருடையும் நட்பாக இருக்கலாம் ஆனால் யாரும் யாருக்கும் பகையாக இருக்க தேவையில்லை ஒரு சின்ன உதாரணம் இப்போ அமெரிக்காவோட நம்ம பாதுகாப்பு துறையில் ஒப்பந்தம் போட்டிருக்கணும் அதோடு வந்து நம்ம வந்து பாதுகாப்பு அணியில் கூட்டணியில் இருக்கிறோம் அம அமெரிக்காவோட அதே நேரத்தில் ரஷ்யாட்ட கச்சா எண்ணையும் வாங்கி கொண்டிருக்கிறோம் ஒரே நேரத்தில் அமெரிக்காவுடனும் நட்புடன் இருக்க முடிகிறது ரஷ்யாவையும் பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது இப்போ ரஷ்யாவோட நம்ம க்ளோஸாக இருக்கோங்கிறதுனால அமெரிக்காவை பகைத்துக் கொள்ளவில்லை அமெரிக்காவோட நட்பா இருக்கோங்கிறதுனால ரஷ்யாவையும் பகைத்துக்கொள்ளவில்லை ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்ட்டையுமே நம்ம வந்து ஒரு நட்போட இருக்க முடியும் இதைத்தான் நம்ம நாட்டை காட்டில் அதிகமாக பேசின ஒருத்தர் உண்டு அவர்தான் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அவர் மேடைக்கு மேடை இதை சொல்லிக் கொண்டிருந்தார் எந்த ஒரு வல்லரசு நாடும் இந்தியாவை டிக்டேட் பண்ண முடியாது இந்தியர்கள் சுயமரியாதை மிக்கவர்கள் அவர்கள் வந்து மோடி எந்த ஒரு நாட்டையும் அந்த இந்தியாவை ஆளுமை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டார் அதற்கு அவர்களுடைய சுயேட்சையான இந்த வெளியுறவு கொள்கை மிகச்சிறந்த உதாரணம் ஆனால் பாகிஸ்தானில் என்ன நடக்கிறது பாருங்கள் இதுவரையிலும் பாகிஸ்தான் தனக்கு சொந்தமான எந்த ஒரு வெளியுறவு கொள்கையும் அது உருவாக்கியதே கிடையாது பெரும்பாலும் பாகிஸ்தான் வெளியுறவு கொள்கை அமெரிக்கா உருவாக்கி கொண்டிருக்கும் ஆனால் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை இந்தியாவே உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி கைபர் பக்துன்வான்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் அது வந்து எல்லைப்புற மாவட்டம் அந்த இடத்துல ஒரு பப்ளிக் மீட்டிங் அந்த இடத்துல இம்ரான்கான் பேசுகிறார் அப்படி பேசுகிறப்பவே திடீர் மேடையிலேருந்து விலகி கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிறார் இம்ரான்கான் அவர் விலகி நின்று அவர் என்ன சொல்கிறார் இப்போ நான் டாக்டர் ஜெய்சங்கர் இந்த இந்துஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசின ஸ்பீச்சை நான் போடுறேன் தயவுசெய்து கேளுங்க அப்படிங்கிறேன் அப்போது நம்முடைய ஜெய்சங்கர் அங்கே பேசுகிறார் அவர் பேசுகிறப்போ ஒரு நிருபருக்கு பேட்டி கொடுக்குறார் அந்த நிருவர்ஸ் கேட்குறாங்க நீங்கள் வந்து இந்த ரஷ்யாட்டேருந்து இவ்வளவு இதெல்லாம் கச்சா எண்ணெயெலாம் வாங்குறீங்களே அப்படின்னா உக்ரைன் போருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களா அர்த்தம் அப்படின்னு அதுக்கு அவர் பதில் சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னைக்கு என்டையர் யூரோப்பு எரிவாயுவை தான் வாங்கிக்கிட்டு இருக்கு ஆனால் அந்த அது சம்பந்தமாக யூரோப்பியன் யூனியனை பார்த்து நீங்கள் என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா ஒரு கால்குலேஷனுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அதாவது யூரோப்பியன் யூனியன் ஒரு பகலில் வாங்கக்கூடிய எரிவாயுவின் அளவு நாங்கள் ஒரு மாதம் முழுக்க வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயின் அளவை காட்டிலும் மிக அதிகம் அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட ஆண்டுக்கு டாலர் இருக்கக்கூடிய தேசத்தை சார்ந்தவன் நான் அப்படிங்கிறப்போ யாரோ ரெண்டு பேர் போர் புரிகிறார்கள் என்பதற்காக என்னுடைய மக்கள் மீது நான் சுமையை ஏற்றி கொண்டே போக முடியாது எந்த இடத்துல பெட்ரோல் எனக்கு சீப்பா கிடைக்குமோ அங்கிருந்து தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் அதை நீ டிக்டேட் பண்ணக்கூடாது சரி இதற்கு சீப்பா கிடைக்கும் ஈரான் வாங்கலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா யார் தந்து வாங்குறது அப்படி இதை காட்டிலிச்சு இப்போ நீங்கள் கொடுங்க நான் வாங்கிக்க தயார் எங்களுக்கு பெஸ்ட் டீல் ரொம்ப முக்கியம் என்னுடைய மக்களுக்கு பதில் சொல்லுகிற பொறுப்பு எனக்கு இருக்கிறது ஆனால் ஐரோப்பிய நாடுகளுக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு அவர்களுக்கு பிரச்சனை என்று வந்தால் அது உலகத்தின் பிரச்சனையாக கருதுவார்கள் ஆனால் எங்களுக்கு என்று ஒரு பிரச்சனை வந்தால் இது எங்களின் பிரச்சனையாக பார்ப்பார்கள் இது பார்வை கோளாறு என்று ஜெய்சங்கர் ரொம்ப தெளிவாக சொன்னார் இதை கான் மேடையில் போட்டு இதை பாருங்கள் எப்படி இந்துஸ்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் நமக்குன்று சுயேச்சையாக ஒரு வெளியுறவு கொள்கை கிடையாது இதை சொன்னதற்காகவே என்னை இருந்து பதவியிலிருந்து விட்டார்கள் அப்படின்னு அவர் புலம்பிக் கொண்டிருந்தார் இப்படி ஒரு மிகப்பெரிய சாதனைகள் அதே போல இந்த டிஎஸ்கலேஷன் தியரின்னு சொல்கிறப்போ ஒரு நாட்டோட நட்பாக இருக்கிறதுனாலேயே இன்னொரு நாட்டோட பகையாக இருக்கணும்னு சொன்னேன் அதோடு மட்டுமில்லை நட்பு நட்பா இருக்கிற நாட்டுக்கே கூட நம்ம எல்லா நிலையிலையும் நட்பா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அது ரெண்டாவது படி எப்படின்னு சொல்றேன் இப்போ ரஷ்யாட்டேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம் ரைட்டு ரஷ்யாவுக்கு நமக்கு நல்ல உறவு இருக்கு ஆனால் ரஷ்யாட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோங்கிறதுனாலேயே உக்ரைன் மீதான ரஷ்ய பொருள் நம்ம அங்கீகரிக்கல அந்த இடத்துல மோடி புதினை வைத்துக்கொண்டே கொண்டே இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் புதினோ அவரும் பேசுகிறா அப்போ அவர் சொல்லுகிறார் அவர் வந்து இந்த யுகம் என்பது போருக்கான யுகம் அல்ல வளர்ச்சிக்கான யுகம் உங்கள்கிட்ட பல முறை நான் ஃபோனில் பேசுகிறப்ப சொல்கிறேன் இந்த போற முடிவுக்கு கொண்டு வாங்க ஆனால் இன்னும் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரல அதுக்கு புதின் ஒரு பதில் சொல்லுகிறார் இல்லை நாங்கள் போகிற முடிவுக்கு கொண்டு வரணும் தான் ஆசைப்பட்டோம் ஆனால் அப்படி ஆசைப்பட்ட டயத்தில் அதற்கு தயாராக எதிர்த்தரப்பு இல்லை அதாவது உக்ரைன் இல்லை அப்படின்னு அவர் ஏதோ பதில் சொல்லி கொண்டு இருக்கிறார் அப்போது மோடி சொன்னார் இல்லையா இந்த யுகம் போருக்கான யுகம் அல்ல இது வளர்ச்சிக்கான யுகம் அப்படின்னு ஸோ இது ரொம்ப முக்கியம் நம்ம வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குகிறோம்னா ரஷ்யாவுடைய எல்லா செயல்பாடுகளையும் நாம் அங்கீகரிக்கணுங்க அவசியம் இல்லை அப்படின்னா இப்போ தான் வெளியுறவு கொள்கையில் அடுத்த ஒரு கட்டம் என்ன அப்படின்னா ஒரு நாட்டோட இருக்கிற உறவு என்பது கூட அது வந்து முழுமையான நட்பாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை இஷ்யூ பேஸ்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் ஒரே நாட்டில் ஒரு பர்டிகுலர் இஷ்யூவில் நட்பாக இருக்கலாம் இன்னொன்று நாம் எதிராகவும் இருக்கலாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்னா இதை எது தீர்வு செய்ய தீர்மானிக்கும் அப்படின்னா நம் நாட்டினுடைய நலன் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் நேஷன் இந்த தேசத்தின் நலன் அதை தீர்மானிக்கும் அதுதான் கடைசா கொண்டு வந்து நிறுத்தினது மோடி இந்தியாவுடைய நலன் இந்திய நலனை முன்வைத்து வெளியுறவுத்துறையில எல்லா விதத்திலையும் இருக்கும் இதைத்தான் அவர் செய்து காட்டினார் அது ஒவ்வொரு இடத்துலையும் அவர் செய்திருக்கிறார்